வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன ரெசிபி பார்க்க போகிறோன்னா பிரட் அல்வா. அதுக்கு தேவையான பொருள் ரஸ்க், ஏலக்காய், நெய், நட்ஸ், சீனி. பிரெட்டு இல்லாமல் பாலும் இல்லாமல் பிரட் அல்வா எப்படி செய்கிறது வாங்க பார்க்கலாம். இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க ரஸ்கை மிக்சி ஜாரில் போட்டு நல்லா பொடி பண்ணிட்டு வரலாம். இப்போ ரஸ்கை பொடி பண்ணி எடுத்து வந்தாச்சு. அதை ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். ஸ்டவ்வில் ஒரு பேன் எடுத்து வச்சுக்கலாம். அதில் நம்ம எடுத்து வச்சுருக்கிற நெய்யை ஊற்றி நெய் சூடாகிற வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணிக்கலாம். இப்போ நெய் சூடாயிட்டு நம்ம எடுத்து வச்சுருக்கிற நட்ஸை அதில் போட்டு நல்லா வறுத்துக்கலாம். இப்போ நட்ஸ் நல்லா வறுத்துருச்சா வறுத்தாச்சு. அதை ஒரு பவுலில் மாற்றிக்கலாம். இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்கிற ரஸ்க்கு பொடியை நெய்யில் வறுத்து எடுத்துக்கலாம். அது நல்லா வாசம் வரணும். லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. வறுத்தாச்சு. வறுக்கும் போதில் ஒரு வாசனை வரும். இந்த வாசம் வரும் போதில் அதை ஒரு பிளேட்டில் மாற்றிக்கலாம். பேனில் ஒரு கிளாஸ் தண்ணியை ஊற்றிக்கலாம்.
நம்ம எடுத்து வச்சுருக்க ஏலக்காய்.
நம்ம எடுத்து வச்சுக்கிற ஏலக்காவையும் போட்டுக்கலாம். தண்ணி நல்லா கொதிக்கணும். இப்போ தண்ணி நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிட்டு நம்ம வறுத்து வச்சுருக்கிற ரஸ்க்கு தூளை எடுத்து அதுக்குள்ளே போட்டுக்கலாம்.
இந்த.
ரஸ்க்கு தூள் வந்து ரெண்டு கப் இருந்துச்சு. அது இந்த பதத்துக்கு வந்ததும் நம்ம எடுத்து வச்ச சீனியை போட்டுக்கலாம். ரெண்டு கப் ரஸ்க்கு தூள் இருந்துச்சு, அதுக்கு ஒரு கப் சீனி போட்டுக்கணும். பிஞ்சளவு உப்பு போட்டுக்கோங்க. இந்த ஸ்டேஜில் ஒரு ஸ்பூன் நெய் போட்டுக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணுங்க. நல்லா ஒட்டாமல் கீழே பேனில் வரணும். இன்னொரு ஸ்பூன் நெய் ஊற்றிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி பேனில் ஒட்டாமல் வரணும். இப்போது நம்ம வறுத்து வச்சுருக்கிற நட்ஸ் அதுக்குள்ளே சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணலாம். இப்போ அல்வா ரெடி ஆகிட்டு. இப்போ வாங்க நம்ம சாப்பிட்டு பார்க்கலாம். நீங்களும் இதே மாதிரி வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். Thank you.